Episode sixty eight. Rishi அந்த அறையிலிருந்து வெளியேறிய பிறகே தன் மனதில் உள்ள கேள்விகளை எல்லாம் யாஷிகாவிடம் கேட்க ஆரம்பித்திருந்தான் ரக்ஷத். அமர்ந்திருந்த கட்டிலிலிருந்து கீழே இறங்கி யாஷிகாவின் பக்கத்தில் அமர்ந்தவன் அவளது வதனத்தை பார்க்க அதுவோ அழுது அழுது வாடியிருந்தது. எப்பொழுதும் அவளது சிரித்த முகத்தை மட்டுமே பார்த்து பழகப்பட்டவன் என்றாவது ஒரு நாள் அழுதிருந்தாலும் அதையும் அவனிடமிருந்து மறைத்துக் கொள்பவளாக யாஷிகா இருக்க, இன்று அவளது வாடிய முகத்தை பார்த்ததும் அவனது மனமும் வாடியது என்னமோ உண்மைதான். ஏன் யாஷிகா, என்னை பார்த்தா கேனைய மாதிரி தெரியுதா உனக்கு? நான் என்ன சொன்னாலும் இவன் நம்புவான், ஈஸியா ஏமாத்திடலான்னு நீ நினைக்கிறதுக்கு. ஆனா பாரேன், உன் விஷயத்துல நானும் கொஞ்சம் முட்டாள் மாதிரி தான் நடந்துட்டு இருக்கேன்ல. நீ யாரு என்னன்னு விசாரிக்காம உன்னை என் வீட்டுக்குள்ள விட்டேன். ஆனா நீ ரிஷியோட தங்கச்சின்னு என்கிட்ட சொல்லாம ஏமாத்தின. நான் யாருன்னு தெரியாம ரிஷிக்கும் எனக்கும் இடையில நட்போ இல்ல பகையோ என்ன இருக்குதுன்னு தெரியாம பண்ணிட்டேன்னு அந்த விஷயத்த அப்படியே விட்டுடலாம். ஆனா இப்போ என் பொண்ணை தெரிஞ்சுதானே இந்த நாலு வருஷமா என்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சிருக்க. தெரியாம பண்ற தப்பதான் மன்னிக்க முடியும், தெரிஞ்சே பண்ற தப்ப எப்படி மன்னிக்க முடியும்? அதுவும் ஒரு அப்பா கிட்ட இருந்து பொண்ணை பிரிச்சு வைக்கிறது பாவம் இல்லையா? இதே இப்படி ஒரு விஷயத்த நான் உனக்கு பண்ணியிருந்தேனா நீயும் உன் அண்ணனும் என்ன சும்மா விட்டு இருப்பீங்களா? அம்மாவுக்கு மட்டும்தான் குழந்தைய பிரிஞ்சா வலியோ வேதனையோ இருக்குமா என்ன? அப்பாவுக்கு இருக்காதா? ஏன் எனக்கு இருக்காதா? வலிக்குதுடி, இங்க வலிக்குது என்று தன் நெஞ்சை தொட்டு காட்டியவன், எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குன்ற விஷயத்த நீ என்கிட்ட இருந்து மறைச்சேன்றதை விட திரும்ப திரும்ப நீ என்னை ஏமாத்துறேன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்பவே வலிக்குது. ஒரு நாள் நான் பசங்களை பிக்கப் பண்ணிக்கிறதுக்காக ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அப்போ ரிஷி வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னு கனிஷ்கா ராகவ் ராகுல் கூட தான் இருந்தா. வீட்ல இருந்து யாரும் அவளை கூப்பிட வராததுனால குழந்தையோட முகமே மாறி போயிடுச்சு. நான் தான் கனியை தூக்கி வச்சுக்கிட்டேன். ஆசையா ஒரு முத்தம் கொடுத்தேன். உடனே அழுதுட்டா. ஏன் அழறேன்னு நான் கேட்டதுக்கு, என் அப்பா எனக்கு இந்த மாதிரி முத்தம் கொடுத்ததே இல்ல, என் அப்பா என் கூடவே இல்லைன்னு குழந்தை ரொம்பவே அழுதுட்டா. அதை கேட்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஆனா என் குழந்தை என்கிட்டயே அவ அப்பாவோட பாசம் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணி அழுததை நினைச்சா எனக்கு மன வேதனையா இருக்கு. நீ அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணது வாடகை தாயா இருந்து எனக்கு குழந்தை பெத்து கொடுக்க போறேன்ற விஷயத்த உன் அண்ணன் அப்பா அம்மான்னு எல்லார்கிட்ட இருந்து மறைச்சிருக்க. அப்படின்னா உன் வாழ்க்கையில நீ யாருக்கு தான் உண்மையா இருந்திருக்க யாஷிகா? கனிஷ்காவோட பர்த் சர்டிபிகேட்ல அப்பான்னு என் இனிஷியல் தான் போட்டிருக்கியா இல்ல என்று அவன் எதையோ கேட்க வர அவ்வளவு நேரமாக அவன் மனதில் வலிகள் எல்லாம் முகத்தில் பிரதிபலிப்பதை பார்த்து அதை தன் மனதிற்கு கடத்திக் கொண்டிருந்தவள் ரக்ஷித் அவ்வாறு பேசியதும் அவனது வாயில் தன் கையை வைத்து தடுத்தாள் யாஷிகா. என்ன நீங்க இவ்ளோ கேவலமானவளா நினைக்க வேண்டாம் ரக்ஷித். கனிஷ்காவோட பர்த் சர்டிபிகேட்ல அப்பான்ற இடத்துல உங்க பேரும் அவளுக்கு உங்களோட இனிஷியலும் தான் கொடுத்திருக்கேன் என்றாள் யாஷிகா. அட்லீஸ்ட் அதுலயாவது எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாம என் பெயரை கொடுத்திருக்கியே, அதுக்கு ரொம்ப thanks என்று யாஷிகாவை பார்த்து கை கூப்பியவன் மேலும் தொடர்ந்தான்.
உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா யாஷிகா? நீ பிறக்கறதுக்கு முன்னாடியே, அதாவது நீ உன் அம்மா வயித்துல இருக்கும் பொழுதே உனக்கும் எனக்கும் தான் கல்யாணம் பண்ணணும்னு நம்ம ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ் சேர்ந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. அவங்க ஆசைப்படியே நீயும் பொண்ணா பிறந்த. என் அம்மா எப்பவுமே உன்னை அவங்க கூட தான் வச்சுப்பாங்க. அவங்களோட வருங்கால மருமகள்ன்றதுனால அன்னைக்கு மட்டும் உன்னால என் அப்பா அம்மா சாகாம இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்னா இருந்திருக்கோம். நானும் ரிஷியும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்போம். இவ்வளவு ஏன், உனக்கும் எனக்கும் கூட முறைப்படி கல்யாணம் ஆகி சந்தோஷமா வாழ்ந்திருப்போம். இன்னைக்கு நம்ம ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சதும் உன்னாலதான். நானும் ரிஷியும் பிரிஞ்சதும் உன்னாலதான். இன்னைக்கு நானும் என் பொண்ணும் பிரிஞ்சிருக்கிறதும் உன்னாலதான். இத்தனை பேரோட பிரிவுக்கு காரணமா இருக்கிற ஒன்ன என்னால எப்படி மன்னிக்க முடியும் சொல்லு? என் அம்மா அப்பாவோட ஆசைப்படி நீயே எனக்கு பொண்டாட்டியாகவும் அவங்களுக்கு மருமகளாவும் வந்துட்ட. என் மனசுக்குள்ளேயும் நீ எப்பவோ வந்துட்ட. அதனாலதான் நீ எனக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணாலும் உன்னை தண்டிக்கவும் முடியாம மன்னிச்சு ஏத்துக்கவும் முடியாம ரெண்டுத்துக்கும் இடையில கிடந்து தவிக்கிற. இப்ப நீ எவ்வளவுதான் என் முன்னாடி அழுதாலும் உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கும் தான். ஆனா என்னால உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டு உன் கூட வாழ முடியாது. எனக்கு ஒரு பொண்டாட்டியா நீ வேணுமா வேணாமான்னு எனக்கு தெரியல. ஆனா என் குழந்தைங்களுக்கு அம்மாவா நீ கண்டிப்பா வேணும். குழந்தைங்க கிட்ட இருந்து தள்ளி வச்சு உனக்கு தண்டனை கொடுக்க மாட்டேன். நம்ம குழந்தைங்களோட அம்மாவா நீ எப்பவும் போல நம்ம வீட்லயே இருக்கலாம். ஆனா என்கிட்ட இருந்து தள்ளியே இரு. கனிஷ்காவை பத்தின உண்மை நம்ம மூணு பேரை தவிர உங்க வீட்ல வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். நானும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நீயும் யார்கிட்டயும் சொல்லாத. இத்தனை நாளா எப்படி என்கிட்ட இருந்து இந்த உண்மையை மறைச்சியோ அதே மாதிரி இதுக்கு மேல உங்க ஃபேமிலி கிட்ட இருந்து இதை மறைச்சிடு. உன் அப்பா அம்மான்றதை தாண்டி என் அப்பா என் அம்மாவோட ஃப்ரெண்டா என்னோட அத்தை மாமாவா அவங்க ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க மேல ரொம்பவே மதிப்பு மரியாதை வச்சிருக்கேன். என்ன மாதிரி அவங்களும் மனவேதனை படுறத என்னால தாங்க முடியாது என்று தன் மனதில் உள்ள அனைத்தையும் யாஷிகாவிடம் கொட்டி முடித்தான் ரக்ஷத். எந்த ஒரு விஷயத்தை அனைவரிடமுமிருந்து மறைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த ஒரு விஷயம்தான் ஒவ்வொருத்தருக்காக தெரிந்து கொண்டே ஒரு சங்கிலி தொடரை போல் தொடர்ந்து கொண்டே வருகிறது. முதலில் யாஷிகா ரிஷிக்கு மட்டும் தெரிந்திருந்த இவ்விஷயம் இப்பொழுது ரக்ஷத்திற்கும் நேத்ரனுக்கும் தெரிய வந்திருக்க, இவ்வளவு நேரமாக அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை எல்லாம் யாஷிகாவை தேடி அங்கு வந்த ஆதிகேசவனும் கேட்டுவிட்டார் அவர்களுக்கு தெரியாமலேயே. ரக்ஷித் பேசிய அனைத்தும் அவன் முகத்தை பார்த்தபடியே கேட்டுக்கொண்டிருந்த யாஷிகா சரி என்ற ஒற்றை வார்த்தையை தான் பதிலாக அளித்தாள். அவள் பக்கத்திற்கு என்று ஒரு சில நியாயங்களும் காரணங்களும் இருந்தாலும் தெரிந்தே தன் குழந்தைகளை பிரிந்திருந்த தனக்கே அவ்வளவு வலி இருக்கும் பொழுது பெண் குழந்தை ஒன்று இருக்கிறது என்பதையே ரக்ஷித்திடமிருந்து மறைத்ததால் அவனது வலிகளும் வேதனைகளும் வார்த்தைகளும் நியாயமானது என்பதால் அமைதியாக இருந்தாள் யாஷிகா.
சரி வா, பாப்பா நம்மள தேடுவா என்று ரக்ஷித் எழ முயல சற்று தடுமாறியவனை தாங்கி பிடித்தாள் யாஷிகா. நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரட்டுமா? அதை குடிச்சிட்டு குழந்தைய பார்க்க போலாமே என்று யாஷிகா கேட்க, வேண்டாம், பாப்பாவை பார்த்துட்டு அப்புறமா நான் குடிச்சுக்கிறேன் என்று தன்னை தாங்கியிருந்த யாஷிகாவின் கையை தன் மேலிருந்து எடுத்து விட்டான் ரக்ஷித். என்ன மச்சான், ரெண்டு பேரும் பேசி முடிச்சு சமாதானம் ஆயிட்டீங்களா என்று கேட்டுக்கொண்டே கையில் ஒரு ஜூஸுடன் அந்த அறைக்குள் வந்தான் நேத்ரன். பேசி முடிச்சிட்ட மச்சான், ஆனா என் மனசுதான் இன்னும் சமாதானம் ஆக மாட்டேங்குது என்று நேத்ரனின் கையிலிருந்த ஜூஸை வாங்கி பருகினான் ரக்ஷித். தன் மகளை சென்று பார்ப்பதற்கு உடலில் தெம்பு வேண்டும் என்பதால் அந்த ஜூஸ் அவனுக்கு தேவையாக இருந்தது. ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு போகலாம் மச்சான் என்று நேத்ரன் ரக்ஷத்தை கட்டிலில் அமர வைத்தான். அதற்குள் யாஷிகாவும் வாஷ்ரூமிற்கு சென்றவள் முடிந்தவரை தன் அழுது வடிந்த முகத்தை அலம்பி வர மூவரும் ஒன்றாக கனிஷ்காவை பார்க்க சென்றனர். அதுவரை ரிஷியின் கைக்குள் தன் கையை பொருத்தியிருந்தவள் அங்கு ரக்ஷித்தை பார்த்ததும் ரக்ஷித் என்று ஆசையாக அழைக்க, இப்பொழுது ரக்ஷித்திற்கு கனிஷ்கா தன் மகள்தான் என்ற உண்மை தெரிந்ததால் இத்தனை வருடங்களாய் தன் கைக்குள்ளேயே வைத்து வளர்த்த குழந்தை எங்கே தன்னை விட்டு பிரிந்து விடுவாளோ என்ற பயம் ரிஷியை ஆட்கொண்டது. தான் அங்கு இருந்தும் தன்னை சிறிதும் கண்டுகொள்ளாமல் ரக்ஷித்தை மட்டுமே அழைக்கும் தன் மகளை பார்க்கும் பொழுது அவர்கள் இருவரின் பாசத்தை நினைத்து யாஷிகாவிற்கும் சற்று பொறாமையாகத்தான் இருந்தது. தன் அப்பாவையே பெயர் சொல்லி அழைக்கும் கனிஷ்காவை ஆச்சரியமாக பார்த்தார் ஆதிகேசவன். பாப்பா என்று அழைத்து கொண்டே கனிஷ்காவின் மற்றொரு பக்கத்தில் அமர்ந்து கொண்டான் ரக்ஷத். ரிஷியிடமிருந்த தன் இரு கையிலிருந்து ஒரு கையை பிரித்து ரக்ஷத்தின் கைமேல் வைத்தவள், இவ்ளோ நேரமா நீ எங்க போயிருந்த ரக்ஷித்? நான் உன்னதான் தேடிக்கிட்டே இருந்தேன். மாமா கூட உன்னதான் தேடி வந்தாரு. நீ கொஞ்ச நேரத்துல என்னை பார்க்க வரேன்னு சொன்னதா சொன்னாரு என்றாள் கனிஷ்கா. நான் ஒரு முக்கியமான வேலையா போயிருந்தேன்டா செல்லம். நீ கண் முழிக்கும் போது நான் இங்க இல்லாம போனதுக்கு சாரி, என்னை மன்னிச்சிடு என்றான் ரக்ஷித். எப்பவுமே யாரும் தெரிஞ்சே தப்பு பண்ண மாட்டாங்க, தெரியாம தான் தப்பு பண்ணுவாங்கன்னு என் யாஷுமா எனக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதனால நான் உன்னை மன்னிச்சிடுறேன் என்று பெரிய மனுஷியாக தன் அப்பாவை மன்னித்தாள் கனிஷ்கா.